Karthigai Deepam serial இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். துங்காவை நேரடியாக பார்க்குறாங்க சக்தி வீட்டில். நம்ம கார்த்தியும் சரவணனும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தியும் இன்னொரு பக்கம் சரவணனும் அப்படியே காரில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. நிச்சயம் அங்கே போய் விசாரிச்சா சக்தி வீடு எங்கே இருக்குன்னு எல்லா டீட்டெயிலும் வந்து தெரிஞ்சுக்கலாம். நிச்சயம் சக்தி தான் வந்து உங்கள் மனைவியை காப்பாற்றி வச்சுருப்பாங்கன்னு என்னோட யூகமாக இருக்குது. நிச்சயம் கண்டுபிடிச்சிடலாம் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தியும் சரவணனும் சரின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு தான் வந்து போயிட்டுருக்காங்க ரெண்டு பேரும். சக்தி ஏதோ ஒரு பொருள் வாங்கியிருக்காங்க போல இருக்குது. அது முன்கூட்டியே வந்து நம்ம சரவணனுக்கு தெரிஞ்சிருக்கு. அங்கே போய் அட்ரஸ் வாங்கலாம் தான் சொல்லிட்டு அந்த கடைக்கு வந்து போயிட்டுருக்காங்க கார்த்தியும் சரவணனும். சக்தி ஒரு பக்கம் வந்து கார்த்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க, யாருமா என்ன ஏதுன்னு கேட்டோன்னே, நான் தான் தீபாவை பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கேன், என் பேர் வந்து சக்திங்கிற மாதிரி சொன்னோன்னே வீட்டில் யாரும் இதில் கேட்ட போகிறாங்க, நீங்கள் வாங்க வெளியில் போய் பேசிக்கலாம், நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க, இந்த தகவலை வந்து வெளியாள்கிட்ட சொல்லிட்டா பிரச்சனையாயிடும்னு சொன்னனால அப்படியே வந்து வாசலுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு ஊஞ்சல் பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா சொல்லுங்கள், நீங்கள் எப்படி பார்த்தீங்க, எதனால தீபாவை வந்து கூட்டிகிட்டு போனீங்க, நாங்கள் இங்கே தீபாவை காணும்னு சொல்லிட்டு ரொம்ப தவியாக தவிச்சு போயிட்டோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ட்ராமா வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஐஸ்வர்யா. ஒரு பக்கம் நம்ம மீனாட்சி வந்து அபிராமி கிட்ட வந்து மாடியில் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசி முடிச்சோன்னே சரி அத்தை எனக்கு கீழே கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு கீழே இறங்கி வராங்க. படிக்கட்டில் நிற்கும் போது தெள்ள தெளிவாக தெரியுது ஐஸ்வர்யா வந்து சக்தி கிட்ட பேசுறது. யார் இந்த பொண்ணு, ஐஸ்வர்யா வந்து தன்னந்தனியாக இங்கே பேசிகிட்டு இருக்கானா, பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மீனாட்சி அப்படியே கீழே இறங்கி வந்துடுறாங்க. நீங்கள் போங்க நான் வந்துடுறேன்னு சக்தியோட அட்ரஸ் வீட்டு டீட்டெயில் எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டாங்க. ஐஸ்வர்யா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தீங்களே அது எல்லாத்தையும் நான் கேட்டேங்கிற மாதிரி மீனாட்சி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. எல்லாத்தையும் கேட்டிங்களா? அச்சச்சோ நான் இந்த விஷயத்தை வந்து துங்காட்ட சொல்லிடலான்னு பார்த்தா என்னது எல்லாத்தையும் கேட்டுட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லும்போது யார் இவங்க அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் கேட்டிருக்க வாய்ப்பில்லை, பேசுகிறத தான் தூரத்துலேருந்து மீனாட்சி வந்து பார்த்துருக்கா. ஐஸ்வர்யா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக சொல்லு, இல்லை அவங்க புதுசாக வந்து பியூட்டி பார்லர் வந்து ஆரம்பிச்சிருக்காங்களாம், அதனால தான் அட்ரஸ் கொடுத்துட்டு போனாங்க, என்னோடய ஃப்ரெண்டு தான் அவங்க. அப்படியா சரி சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. வரியா மீனாட்சி நம்ம ரெண்டு பேரும் வேணா அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னு கேட்கும்போது நான் வரல, வேணும்னா அப்புறமேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு மீனாட்சி மட்டும்தான் அங்கேருந்து போகிறாங்க. அப்பாடா முதல்ல துங்காவுக்கு ஃபோன் அடித்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு துங்காவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் வந்து அருண் மாமாவோட வந்து தம்பி ஒய்ஃபு, உங்களை நான் முக்கியமான விஷயத்துக்காக பார்க்கணும், சரி வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் வந்து சொல்கிறாங்க. அந்த லொக்கேஷனுக்கு வந்து வேக வேகமாக தும்பாவும் வராங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து நிற்கிறாங்க. என்ன விஷயங்கிற மாதிரி கேட்டோன்னே, நீங்கள் கீதாவை தேடி தானே இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க? ஆமாம் நாங்கள் கீதாவை தேடி தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. தும்பா இதை பற்றி எப்படி தெரியும்? சக்திங்கிற ஒரு பொண்ணு தான் உங்களை ஏமாற்றிக்கிட்டு இத்தனை நாளாக இருக்கா, கரெக்டாக? ஆமாம், அவள் வீட்டு அட்ரஸ் தெரியாமல் தானே நாங்கள் வந்து தவியாக தவிச்சிக்கிட்டு இருக்கோம். அவள் வீட்டு அட்ரஸ் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இந்த பிரச்சனையை நாங்கள் எப்பயோ தீர்த்து வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தியும் நம்ம சரவணனும் அந்த கடைக்கு வாசல் வந்து நிற்கிறாங்க. இங்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து வாங்கிட்டு போனாலே அப்படின்னு சொல்லி ஒரு லொக்கேஷனு, அது மட்டும் இல்லாமல் டைமிங்லேருந்து எல்லாம் சொல்கிறாங்க. ஆமாங்க, எனக்கு கூட அவங்கள ஞாபகம் இருக்குது, அவங்க பேர் என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களான்னு சொன்னோன்னா பில் காப்பியை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல சார் அவங்க வீட்டு அட்ரஸ்லேருந்து எல்லாமே நோட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சக்திங்கிற பேரையும் அட்ரஸையும் வந்து சொல்லிடுறாங்க. சரிங்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு சக்தி வீட்டை வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நேரடியாக வந்து நம்ம போக வேண்டியதான், சக்தி தான் வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக நமக்கு தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கார்த்தியும் சரவணனும். ஒரு பக்கம் உங்களுக்கு சக்திங்கிற பொண்ணை வந்து தெரியாது, இன்னொன்று அவகிட்ட நீங்கள் ஃபோன்லலாம் பேசியிருப்பீங்களே, நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறீங்களே, சக்தி வீட்டு அட்ரஸ் தெரியுமா? எனக்கு தெரியும், வாங்க அங்கே போகலான்னு சொன்னேன். அப்படியே காரில் ஏறி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல எடுத்தோன்னே வந்து தும்ப ஆளுங்க வந்து வந்துட்டாங்க வீட்டு வாசலில். ஃபஸ்ட்டு கார்த்தி வரல, தும்ப ஆளுங்க தான் வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னோன்னு வந்து அப்படியே வந்து உள்ளே போகலான்னு பார்த்தா கதவு வந்து திறந்துருக்கு. கதவு திறந்து இருக்கிறத பார்த்தோன்னு வந்து ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல தும்பாவும் எல்லாரும். ஐஸ்வர்யாவுக்கு தூக்கி வாரி போட்டது, சுற்றி சுற்றி தேடுறாங்க வீடு ஃபுல்லாக. பார்த்தா அந்த இடத்துல சக்தியும் இல்லை, நம்ம தீபாவும் இல்லை. கூட்டிகிட்டு வெளியில் வந்து போயிட்டாங்க போல இருக்கு நம்ம சக்தி. என்னடா அது, இந்த வீட்டில் யாரும் இல்லை, என்னம்மா நினச்சிட்டு இருக்க, என்னை ஏமாத்தணும்னு திட்டம் போட்டு இங்கே வர வச்சிருக்கியா? அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, வீட்டு அட்ரஸை வந்து தெரியும்னு சொல்லிட்டு வெறும் வீட்டை வந்து சுற்றி காட்டிக்கிட்டு இருக்க. சார் தப்பாக பேசாதீங்க, அந்த பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு இது நிற்கிது பாருங்கன்னொன்னே இப்போ தான் இங்கேருந்து வந்து போயிருக்காங்க. ஆமாம்மா நீ சொன்னது கரெக்டு, ஆனால் நம்ம வர விஷயம் வந்து எப்படி வெளியில் வந்து லீக் அவுட் ஆச்சு எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் தும்பாவும் நம்ம ஐஸ்வர்யாவும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து மாசா அந்த வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. சரி வாங்கன்னு சொல்லி காரை விட்டு இறங்குறப்ப ஐஸ்வர்யா வந்து திரும்பி பார்க்குறாங்க. அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது, ஐயோ நம்ம எங்கே போனாலும் இந்த மனுஷன் இங்கே வந்து நின்றாப்லே, இதே மாதிரி தான் வெளியில் வந்து போனோம், அங்கேயே வந்து நிற்கிறாப்புல, நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை ஆயிடுமே, கார்த்தி மட்டும் இப்போ என்ன இங்கே பார்த்தாப்புல அப்புறம் அவ்வளோதான் எனக்கு ஆப்பு வச்சிருவாப்புலன்னு சொல்லி டோருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. இவங்க எதுக்கு இங்கே ஒளிஞ்சுக்கிறாங்க, வாசலில் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து தும்பாவும் நாலஞ்சு அசிஸ்டண்ட்டும் வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. சரண் வந்து கேட்குறாங்க, யார் நீங்கள், இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? தெரிஞ்சவனை பார்க்கலான்னு சொல்லி வந்திருக்கோம், ஆனால் இங்கே அவங்கள காணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. தும்பா சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா அந்த அம்மா மாட்டுக்கு உள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்ம அந்த அம்மாவும் விட்டுட்டு போக முடியாது, எப்பட்றா இங்கே எஸ்கேப் ஆனோம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டமாக இருக்கிறப்ப கார்த்தி இவன் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அன்றைக்கி ஜூஸ் கொட்டினப்போ வந்து ரெண்டு பேரும் நேரடியாக வந்து சந்திச்சுக்கிட்டோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவன் தான் கீதாவை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், இவன் பேர் தான் தும்பா அப்படின்னு சொன்னோன்னே இவன் தானா அது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. கார்த்தி உள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே யாருமே இல்லை. கேஷுவலாக வந்து வெளியில் வந்து நிற்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து குனிஞ்சு குனிஞ்சு வந்து கொல்லை பக்கம் வழியாக வந்து காரில் வந்து ஏறி உட்காந்துடுறாங்க. டேய் அந்த அம்மா ஏறி உட்காந்தாச்சு, என்ன வா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கார் எடுத்துகிட்டு அப்புறம் ரிவர்ஸில் போகும்போது கார்த்தி யதார்த்தமாக பார்க்குறாங்க. பின்னாடி ஏதோ ஒரு பொண்ணு உட்காந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து அப்படியே விட்டுட்டாங்க அந்த இடத்த வந்து யதார்த்தமாக.
உடனே வந்து கார்த்தி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. தும்பா வராங்கன்னு தெரிஞ்சு சக்தி வந்து முன்கூட்டியே வந்து தீபாவை காப்பாற்றிட்டாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நல்லவங்க மூலியமாக வந்து கடவுள் வந்து காப்பாற்றுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அதனால தான் சக்திக்கு வந்து முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் வந்து இங்கேருந்து வந்து தப்பிச்சிட்டாங்க. நம்ம கரெக்டாக இங்கே வந்துட்டோம். சக்தி எங்கே இருப்பாங்கன்னு தெரியல. இருந்தாலும் சக்தி வந்து நமக்கு நல்லது தான் செய்கிறாங்க கார்த்தி. இந்த விஷயம் எப்படி உங்கள் ஐஸ்வர்யா அன்னைக்கு எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். அவங்கள வேணால் மடக்கி விசாரிப்போமா? வேணாம் வேணாம், நம்ம ஐஸ்வர்யாவை இது மாதிரிலாம் கேட்குறோன்னு தெரிஞ்சாலே வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற கீதாவை வந்து தும்பா கிட்ட வந்து மாட்டி விட்டுருவாங்க. அது எனக்கு சந்தேகமே இல்லை. அதனால இந்த விஷயம் நமக்கு எல்லாம் தெரியும், அவங்க ஒரு கேடின்னு நமக்கு தெரிஞ்சது மட்டும் இருக்கட்டும். இதனால கீதாவுக்கும் பிரச்சனை வராமல் இருக்கணும்ல. நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவம் தான் கார்த்தி. நம்ம புத்திசாலித்தனமாக இருக்கணும்னு ஒரு ஆட்டோ வந்து ஒரு ஆசிரமம் போல் ஒரு இடத்துக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அங்கேருந்து ஒரு ஆட்டோ வந்து பிரேக் அடித்து நிப்பாட்டுறாங்க. ஃபஸ்ட்டு சக்தி இறங்குறாங்க. சக்தி வந்து அந்த ஆட்டோலேருந்து வந்து தீபா வந்து இறக்குற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.